Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்குது. அதை பற்றி தான் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றுச்சு. அதுக்கான முடிவுகள் வந்து ஜூன் நான்காம் தேதி வெளியாகி இருந்துச்சு. இந்த தேர்தல் முடிவுகளில் எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னாலும் இந்தியாவின் பெரிய கட்சியாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாஜக வந்துச்சு. அதனால் தேர்தலுக்கு முந்தைய அந்த கூட்டணியை வச்சு அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைச்சு மூன்றாவது முறையாக modi பிரதமராக பதவியேற்றார். இது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து அவர் கூட்டணி கட்சிகளோட ஆதரவு தேவைப்பட்டுச்சு. நிதிஷ்குமாருடைய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் தெ தெலுங்கு தேசம் கட்சியுடைய சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவும் வச்சு தான் வந்து அவர் கூட்டணி சர்க்காரை அமைச்சிருக்காரு. மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசு அப்படிங்கிறனால இது ஒரு கூட்டணி அரசாக இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து விமர்சிக்கப்பட்டுச்சு. அதனால் வந்து modi அரசு வந்து நிறைய பேர் விமர்சிச்சாங்க. குறிப்பாக congress வந்து modi விழுந்துட்டார், நானூறு இடங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்ன இடத்துல இரநூத்தி நாற்பது தான் வந்திருக்காங்க, இது modi க்கு பின்னடைவு, தோல்வி, நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம், கிட்டத்தட்ட நாங்கள் வந்து நூறு சீட்டுகள் வந்திருக்கோம், இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் அமைச்சரவையில் வந்து modi பதவியேற்புலேயும் சிக்கல் இருக்குது. ஏன்னா அமைச்சரவையில் வந்து கூடுதல் இடங்களையும் முக்கியமான இலாக்காக்களையும் வந்து நிதிஷ்குமார் கேட்பார், சந்திரபாபு கேட்பாங்க, இந்த துறை கேட்குறாங்க, இந்த துறை கேட்குறாங்க, அமித்ஷாவுடைய பதவியை கேட்குறாங்க, நிதி நிதியமைச்சகத்தை கேட்குறாங்க, உள்துறையை கேட்குறாங்க, இராணுவம் கேட்குறாங்க, இப்படி ஏகப்பட்ட ஊகங்கள் வந்துச்சு. நம்மளும் கூட அதெல்லாம் அந்த தகவல்களை பேசியிருந்தோம். ஆனாலும் வந்து ஒன்பதாம் தேதி மூன்றாவது முறையாக modi பதவியேற்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான ஒரு பதவியேற்பு நிகழ்வாக இருந்துச்சு. காஷ்மீரில் வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றுச்சு, அது வந்து தனி கதை. ஆனால் அரசியல் ரீதியாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. இதற்கிடையில் வந்து அமைச்சரவையை விட்டு கொடுத்துட்டு அவங்க வந்து சபாநாயகர் பதவியை வந்து குறி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கதையும் பேசப்பட்டுச்சு. எதுக்காக அவங்க சபாநாயகர் பதவியை குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நிதிஷியோ இல்லை சந்திரபாபு நாயுடுவோ ஏமாற்றி அவங்க முதுகில் குத்தி அவங்க கட்சி ஆட்களை பாஜகவுக்கு இழுத்து கட்சியை உடைச்சி வந்து பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்ப்பதற்கு சபாநாயகர் பதவி வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கு தேவை. அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை டிமாண்ட் பண்ணுவாங்க, விட்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இது பாஜகவுக்கு புதுசும் இல்லை, கடந்த காலங்களில் நிறைய முறை பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த அரசாங்கத்தையுமே வந்து கூட்டணியை மாற்றி ஆட்சி அமைச்ச காலங்கள்லாம் உண்டு. மகாராஷ்டிராவில் congress, தேசியவாத congress, சிவசேனா மூணுத்தையும் உடச்சி மூன்று அரை மூன்று அரை கட்சிகளை சேர்த்து ஒன்றரை கட்சியாக பாஜகவோட இணைச்சி இன்னைக்கு ஒரு கூட்டணி சர்க்காரை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையில் பார்க்கும்போது பாஜக இது புதுசு இல்லை அப்படிங்கிறனால ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராஜ்யசபா எலெக்ஷன்ஸ் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி ராஜ்யசபாவில் வந்து தெலுங்கு தேசம் உடைய ஆறு ராஜ்யசபா எம்பிக்கள் நாலு பேர்த்த பாஜக இழுத்துக்கிட்டாங்க. ஸோ சந்திரபாபு நாயுடு வந்து ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்காரு, அதனால் அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பட் ஆனால் வந்து கடைசி நேரத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாஜக சார்பில் பதினேழாவது மக்களவை சபாநாயகர் இருந்த om birla மீண்டும் சபாநாயகராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் அவர் வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்காக இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி அதுக்கான தேர்தல் நடைபெறும் சொல்லப்பட்ட நிலையில் முதல் முறையாக எதிர்த்து வந்து congress ஒரு வேட்பாளரை வந்து போட்டிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தா kodikunnil suresh, கேரளாவை சேர்ந்த kodikunnil suresh அவர் வந்து கா வேட்பாளராக congress தரப்பில் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்படுகிறார். முதல்ல இந்த சபாநாயகருடைய பதவி அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த மக்களவையுடைய உச்சபட்ச அதிகாரம் வந்து சபாநாயகர் தான். அவர் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். மக்களவை சபாநாயகரோ சட்டசபை சபாநாயகரோ அவங்களுக்கு வானளவே அதிகாரம் இருந்திருக்கு அப்படிங்கிறத கடந்த காலம் நிரூபிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது மிக முக்கியமான ஒரு விஷயமா அந்த சபாநாயகர் பதவி பார்க்கப்படுது. ஸோ இந்த சபாநாயகர் பதவி வந்து தேர்தல் இல்லாமல் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து பாஜகவுடைய எண்ணமாக இருந்துச்சு. இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தல் நடைபெற்றதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கரு பரஸ்பர உடன்பாடு அடிப்படையில் வந்து சபாநாயகரை வந்து ஆளும் கட்சியும் துணை சபாநாயகரை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு மரபு கடைபிடிக்கப்பட்டுச்சு. இது வந்து கான்ஸ்டியூஷனலாக அப்படி ஒரு மேண்டேட் கிடையாதுனாலும் நாளடைவில் வந்து ஒரு மரபாக கடைபிடிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஆளும் கட்சி ஆளும் கூட்டணியை வந்து சபாநாயகர் பதவி எடுத்துக்குவாங்க, எதிர்கட்சிகளுக்கு வந்து துணை சபாநாயகர் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரண்டாவது முறையாக modi பதவியேற்ற பொழுது துணை சபாநாயகரை நியமனம் பண்ணாமல் துணை சபாநாயகர் ஒரு பதவியே இல்லாமல் அதை காலியாக விட்டுட்டு தான் வந்து ஒட்டுமொத்த ஐந்து ஆண்டுகளையும் ஆட்சி செஞ்சார் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வகையில் இந்த முறை வந்து துணை சபாநாயகரை எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இது தொடர்பாக வந்து congress கட்சிக்கிட்ட பாஜக பேச்சுவார்த்தை நடந்துச்சு. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து கார்கே கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் வந்து உடன்பாடு எட்டப்படலை அப்படிங்கிறனால இப்போ congress வந்து அந்த கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. என்ன congress தரப்புல வந்து கோரிக்கை வைக்கப்பட்டது அப்படின்னு rahul gandhi என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜ்நாத் சிங் வந்தார், கார்கே கிட்ட பேசினார். இந்தியா கூட்டணி சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் congress கட்சியோட தலைவராக இருக்க கார்கேவுக்கும் நாங்கள் வந்து உரிமை கொடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில் ராஜ்நாத் சிங் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்தார். இதில் வந்து congress கட்சியை சேர்ந்த K C Venugopal, T R Baalu உள்ளிட்டோர் கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் என்ன கோரிக்கை சொன்னால், பாஜகவுடைய வேட்பாளரை நீங்கள் வந்து ஆதரிக்கணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு modi கேட்டுக்கிட்டாரு. அதனால நாங்கள் பேச வந்திருக்கோம் ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு. நாங்களும் அதில் வந்து உடன்பட்டு ஏற்றுக்கிட்டோம். நாங்களும் வந்து பாஜக வேட்பாளர் ஏற்க தயாராக இருந்து பாஜக வேட்பாளரை சபாநாயகராக ஆக்குவதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை துணை சபாநாயகர் பதவி வந்து எதிர்கட்சிகளுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சோம். நியாயமான கோரிக்கை, கடந்த காலங்கள் நிறைவேற்றப்பட்ட இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் வந்து முன் வச்சோம். ஆனால் அதை வந்து பாஜக ஏற்க தவறிச்சு. நாங்கள் மீண்டும் அழைக்கிறோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் சொல்லிட்டு போனார். இன்ன வரைக்கும் எதுவும் வரல. ஒத்துழைப்பு வேணும்னு modi சொல்கிறாரு, ஆனால் எங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்க மதிக்க மாட்டாங்கும் போது நாங்கள் எப்படி விட்டு கொடுத்து போகிறது, அதனால் நாங்கள் வேட்பாளராக போகிறதா இருக்கோம் அப்படின்னு சொல்லி Kodikunnil Suresh வேட்பாளராக நியமிச்சிருக்காங்க. வேட்புமனு தாக்கலும் நடைபெற்று முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நாளை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெற இருக்கு. இந்திய ஜனநாயகத்தில் முதல் முறையாக சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன் இந்த கொடிக்குன்னில் சுரேஷை வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது எட்டு முறை வந்து அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் kodikunnil suresh. அதனால் அவருக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு congress தரப்பில் சொல்லப்படுது. முன்னதாக வந்து புரோட்டம் சி ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, தற்காலிக சபாநாயகர், அந்த பதவியை வந்து kodikunnil suresh கொடுக்கப்பட்டிருக்கணும். அவர் தான் வந்து எட்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அப்படிங்கும்போது அவர் தான் சீனியர் மோஸ்ட் எம்பியாக இருக்கார், அவருக்கு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனால் பாஜக வழக்கமான அந்த மரபையும் மீறி மாற்றி பர்த்தகுரி ஹரி அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து இடைக்கால சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு, கொடுத்தாங்க. நேற்று வந்து அவர் பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டு எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். ஸோ ஏற்கனவே கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை கொடுக்கல அப்படிங்கிறனால அவருக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து congress கட்சி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் வந்து congress கட்சியிலேருந்து அல்லது இந்தியா கூட்டணியிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொடிக்குன்னில் சுரேஷ்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதை பாஜக கொடுக்க தவறியதுக்கு காரணம் வந்து அவர் வந்து ஒரு தனித்தொகுதியைச் சேர்ந்த ஒரு வேட்பாளர், பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிறனால பாஜக அவரை புறக்கணிச்சிச்சு. அதனால் இப்போ வந்து நாங்கள் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கோம், அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நாளை தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்து பெரும்பான்மை இருக்கிறனால இரநூத்தி தொண்ணூறு எம்பிக்கள் அவங்களுக்கு ஆதரவு இருக்குது. அது போக சில சுயேட்சைகளோட ஆதரவும் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்படும் போது ஈஸியாக இதில் வந்து பாஜக அவங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கூட்டணி கட்சிகள் இதில் வந்து மாற்றி வாக்களித்தாலோ இல்லை சுயேட்சைகள் வாக்களித்தாலோ பாஜகவுடைய அரசின் ஸ்திரத்தன்மை என்ன அப்படிங்கிறதுடைய முதல் லிட்மஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற முதல் அக்னி பரீட்சையை வந்து நாளைக்கு நடக்க போகிற தேர்தலில் முடிவாகும் அப்படிங்கிறனால பாஜக அரசுக்கு இது ஒரு கடும் நெருக்கடியாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து நேற்று rahul gandhi அவர் ட்விட்டர் அக்கௌண்ட்டில் பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற பதினைந்து நாட்களில் பத்து தேசிய பிரச்சனைகள் நடைபெற்றுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். இப்போ அடுத்தபடியாக இந்த சபாநாயகர் தேர்தல் இதுவும் வந்து modi உடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது, அவரோட ஆட்சி எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ நாளை மாலைக்குள்ளே முடிவுகள் வெளியாக வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். modi உடைய செல்வாக்கு மீண்டும் இருக்கா இல்லை இந்தியா கூட்டணி கிட்ட வந்து அவர் வந்து பின்னடைவை சந்திக்கிறாரா அப்படிங்கிறது நாளைக்கு மக்களவை சபாநாயகர் தேர்தலுடைய முடிவுகளை தெரிய வரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.